ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பசுமை காவலன் நாற்றுப்பண்ணை மற்றும் இயற்கை அங்காடிக்கு தாங்க வந்திருக்கிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம aruppukottai aathipatti போகிற பாதையில் பெத்தம்மா கோவில் அருகில் தான் இந்த நர்சரி கார்டன் அமைஞ்சிருக்குங்க. நர்சரி கார்டனில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், ஆசை ஆசையாய் மனை வாங்கி அதில் அழகாக வீடு கட்டி அதன் அருகே அழகாக தோட்டம் வைக்கணும்னு எல்லோருக்குமே ஆசை இருக்கும். ஸோ அந்த தோட்டம் வைக்கிறதுக்கு நீங்கள் ரைட் சாய்ஸாக செலக்ட் பண்ணக்கூடியது நம்ம பசுமை காவலன் நாற்றுப்பண்ணை மற்றும் இயற்கை அங்காடி தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நர்சரி கார்டனில் நம்ம உள்ளே என்ட்ரான உடனே நம்மளை ரிசீவ் பண்ணுறது வந்து இந்த ஹேங்கிங் பாட் தான் எல்லாமே ரிசீவ் பண்ணுது. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நிறைய செடிகள் கொடிகள் அந்த மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. வாஸ்து சம்மந்தப்பட்ட அந்த செடிகளும் இருக்குது. இவங்கக்கிட்ட மூலிகை செடிகளும் இருக்குது. இன்டோர் பிளானட்ஸ் நிறையவே வச்சுருக்குறாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து இது நம்ம போய் பார்த்தோன்னா நிச்சயம் நம்மளுடைய வீட்டை அழகாக்குறதுக்கான வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இவங்கக்கிட்ட மண்புழு உரம், பஞ்சகாவியம் உரங்கள் வந்து பவுடர் உரங்கள், அப்புறம் விவசாயத்திற்கு தேவையான கருவிகள் எல்லாமே இவங்கக்கிட்ட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஒரு தடவை போய் நீங்கள் விசிட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இவங்கக்கிட்ட துளசி மாடம் இருக்குது. இது வந்து மண் தொட்டியும் இருக்குது, பிளாஸ்டிக் தொட்டியும் இருக்குது. ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரேட்டு. அதே மாதிரி கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து அவங்க ஆல்ரெடி டெக்கரேட் பண்ணியும் வச்சுருக்குறாங்க. டெக்கரேட் பண்ணாத சாதாரண ட்ரீயும் இருக்குது அவங்கக்கிட்ட. ஸோ உங்களுக்கு கிறிஸ்மஸ்க்கு குடில் வைப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக இவங்கக்கிட்ட போய் இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்கக்கிட்ட வந்து கேந்திப்பூ, கோழிக்கொண்டை, கனகாம்பரம், அரளி, செவ்வரளி, அப்புறம் இன்னும் என்னென்ன பூச்செடிகள் இருக்கோ எல்லாமே வந்து நிறைய பூ வகைகள் வந்து அவங்க சொன்னாங்க. நித்திய கல்யாணி, அப்புறம் நிறைய பூக்கள் வந்து சொன்னாங்க. டேபிள் ரோஸ் அந்த மாதிரிலாம் நிறையவே இருக்குது. இது போக காய்கறி விதைகள் அவங்கக்கிட்ட கிடைக்கிது. நம்ம காய்கறி செடிகள்னு பார்த்தோம்னா தக்காளி, மிளகாய், முட்டைக்கோசு, காலிஃப்ளவர் இந்த மாதிரியான செடிகளும் இருக்குது. புன்னகை சிந்தும் ரோஜா செடி, பொங்கி வழியும் மல்லிகை வாசம், பூத்து குலுங்கும் சாமந்தி மலர்கள், கண்ணை மயக்கும் கனகாம்பரம், மாதத்தை ஞாபகப்படுத்தும் டிசம்பர் பூ என்று ஏராளமான பூக்கள் வந்து இந்த நர்சரி கார்டனில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி மரக்கன்றுகளுமே வந்து நிறைய வகையான மரக்கன்றுகள் இவங்க வந்து வச்சிருக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்கக்கிட்ட ரோஜா செடிகளும் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. அது என்னென்ன வெரைட்டி அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா பன்னீர் ரோஜா இருந்துச்சு. நம்ம சாதாரண ரோஸ், ஓகேவா. இது வந்து நம்ம எந்த இடத்துல வச்சாலுமே அதுக்கு தனியாக கேர் எடுத்து உரம் போடணும், அது போடணும், இது போடலாம் இல்லை. அது எல்லா சூழ்நிலைக்கும் ஏற்ற மாதிரி வளரக்கூடிய ஒரு ரோஜா பூ. ஊட்டி ரோஸ் இருந்தது. ரோஸ்லேயே வந்து நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. ஒயிட் கலர், எல்லோ கலர், நல்ல டார்க் ரெட், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ரோஸ் வந்து இருந்தது. மல்லிப்பூ இருந்துச்சு, மல்லிகைப்பூ வந்து இருந்தது. இந்த மாதிரி நிறைய பூக்களும் அவங்க வச்சுருந்தாங்க. இந்த பூச்செடிகள்லாம் வந்து ரொம்ப விலை கம்மி தான். கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். அப்புறம் பார்த்தோன்னா வெத்தலை கொடி வந்து இருந்தது.
இந்த மாதிரி மரக்கன்றுகளுடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்க ரேட்டு சொல்கிறாங்க. ஸோ இங்கே பாருங்கள், வெத்தலை கொடி இருக்குது. இது பக்கத்தில் இந்த லெமன் டீ செடியெல்லாம் இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லாமே வந்து அவங்க வச்சுருக்குறாங்க. ஸோ நிச்சயம் ஒரு தடவை போய் பாருங்கள். உங்களுக்கும் வந்து தேவைப்படுற மரக்கன்றுகள் இதெல்லாம் வந்து கம்மியான ரேட்லேயே உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்ம கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் கூட மரங்களை பற்றி நிறைய கவிதைகள் சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்றை உங்களுக்கு இப்போ ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். உண்ண கனி கொடுப்பதும் மரம்தான், ஒதுங்க நிழல் கொடுப்பதும் மரம்தான், உடலுக்கு மருந்தாக அமைவதும் மரம்தான், உணர்வுக்கு விருந்தாக அமைவதும் மரம்தான். அழகு வேலி அமைக்க, ஆடத் துயில் கொடுக்க, எழுத காகிதம், எரிக்க விறகு என்று எல்லாமே மரம்தான் அப்படின்னு வைரமுத்து அவர்கள் ஒரு கவிதை சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து மரம் வளர்க்குறோம் அப்படின்னா அதில் நமக்கு எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ மரக்கன்றுகள் வந்து இங்கே நிறைய மரக்கன்றுகள் கிடைக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிச்சயம் வந்து இங்கே இருக்க மரக்கன்றுகள் பிடிக்கும். உதிரும் இலைகள் கூட நம்மிடம் கதைகள் பேசும், துளிரும் துளிர்கள் கூட நம்மிடம் கவிகள் பாடும். மரத்தை பற்றிய சிறிய கவிதை. ஃப்ரெண்ட்ஸ், டேபிள் ரோஸ்லையே வந்து இந்த வெரைட்டி பாருங்கள். இது வந்து டேபிள் ரோஸ் தான், பட் ஆனால் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல டார்க் கலரில் ரொம்ப நல்லா இருந்தது இந்த செடி. ஒரே கலராகவும் இருக்குது, டபுள் கலராகவும் இருக்குது. இந்த செடி வந்து டேபிள் ரோஸ் வந்து ஒரே சிங்கிள் கலரில் நல்லா டார்க் கலராகவும் இருந்தது. அது மாதிரி கேந்திப்பூ வந்து இருந்துச்சு, ஒயிட் கேந்திப்பூ இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளவு கன்றுகள் வச்சுருக்காங்க அப்படின்னு. எல்லாமே வந்து சைஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் ரேட்டு. ஸோ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயம் போய் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மணி பிளான்ட்டு. மணி பிளான்ட்டில் வந்து 2-3 வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அது பாருங்கள், ஒன்று வந்து லெமன் எல்லோ கலரில் இருந்தது, ஒன்று நல்ல க்ரீனில் இருந்துச்சு. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதுவும் மணி பிளான்ட்டு தான், ஒரு டிஃப்ரெண்ட் கலரில் டபுள் கலரில் இருந்துச்சு. ஒயிட் வித்து க்ரீன்லையும் இருந்துச்சு. இப்போ இன்னொன்று இந்த முள்ளு செடியாக இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வாஸ்து செடி. இதெல்லாம் வீட்டில் வச்சா ரொம்ப நல்லது, கண் திருஷ்டி படாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உயிர்கள் நிறைந்ததே உலகம், மரங்கள் இன்றி உயிர்கள் ஏது, உயிர்கள் இன்றி உலகம் ஏது, உயிர் காக்க மரங்களை வளர்ப்போம். இந்த வாசகத்தை நம்ம எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கிட்டு மரங்களை கண்டிப்பாக வளர்ப்போம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்குள்ளே வளர்க்கக்கூடிய செடிகளில் அழகுக்கு வளர்க்கக்கூடியதும் இருக்குது. அதே நேரங்களில் காற்றை சுத்தம் பண்ணி நம்மளுக்கு ஒரு நல்ல ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய செடிகளும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இங்கே கிடைக்கும்.
இப்போ இந்த செடி பார்த்தீங்கன்னா பவளமல்லி செடி வந்து இவங்கக்கிட்ட இருக்குது. அது வந்து 2 வெரைட்டி செடிகள் வந்து இருக்குது. அப்புறம் வந்து இன்னொன்று பாரிஜாத பூச்செடி காமிச்சாங்க. இது வந்து பவளமல்லி தான். பவளமல்லியில் 2 டைப் இருக்குது. ஓகேவா? பாரிஜாத செடியும் இவங்கக்கிட்ட இருக்குது. பாரிஜாத பூ இருக்கு இல்லையா, நல்ல ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குமா அந்த செடி. பாருங்கள், இதுதான் பாரிஜாத செடி. இது வந்து இருந்தது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி வந்து இன்சுலின் செடின்னு சொன்னாங்க. இது வந்து பாருங்கள், இது வந்து லெமன் டீ போடுவோம் இல்லையா, அப்போ வந்து இந்த செடி கட் பண்ணி உள்ளே போட்டு நம்ம டீ குடிக்கலாம்னு சொன்னாங்க. வெத்தலை கொடி இருந்தது. இதெல்லாம் வந்து நம்ம வீட்டிலே வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. ஜீரண சக்தி வந்து நம்மளுக்கு அதிகப்படுத்தும் இல்லையா வெத்தலை. அதனால் சின்ன சின்ன மூலிகைகள் வந்து வீட்டில் வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லது தான் நமக்கு. இதெல்லாம் வந்து புளியங்கன்றுகள் நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் இன்னொரு செடி காமிச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி இலை. பிரியாணி இலை செடி வந்து பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. அதை வந்து லைட்டாக கட் பண்ணி நம்ம ஸ்மெல் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாலே அவ்வளோ ஒரு ஸ்மெல். இந்த இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், அது இந்த செடி தான் பிரியாணி இலை செடி. இதை வந்து நம்ம லேசாக நுனியை கட் பண்ணி மோந்து பார்த்தா கூட அவ்வளோ ஒரு வாசனை, பிரியாணி சாப்பிட்ட மாதிரியே ஒரு நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபைடை கொடுக்குது. அவ்வளோ நல்லா இருந்துச்சு இந்த செடி, பிரியாணி செடி. கட்டாயமாக எல்லாருக்கும் தேவைப்படும்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ அடிக்கடி பிரியாணி செய்கிறோம் இல்லையா வீட்டில் எல்லாருமே. ஸோ அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மனோரஞ்சிதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூவோடைய செடி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி அவங்க நிறைய பழங்கள் வெரைட்டியும் சொன்னாங்க. இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு. ஸ்டார் ஃப்ரூட் செடி வந்து ஸ்டார் ஃப்ரூட்டோட அந்த கன்று அது வந்து இருக்குது. அப்புறம் ராம் சீதாங்கிற ஒரு வெரைட்டியை வந்து காமிச்சாங்க. இது வந்து ராம் சீதா அப்படிங்கிறது. அப்புறம் கமலா ஆரஞ்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பழம். கொய்யா வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கொய்யா இருந்தது. லெமன், பெரிய நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இது பாருங்க, இந்த செம்பருத்தி வந்து இவ்வளோ தான் பூக்குமா. இது ஒரு வகையான செம்பருத்தி, இது இவ்வளோ தான் பூக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய வந்து வெரைட்டிஸ் வந்து இருந்தது செடிகளில். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து விவசாயம் செய்யணும் அல்லது தோட்டம் வைக்கணும்னு முடிவு பண்ணால் கட்டாயம் நம்ம இங்கே போய் ஒரு தடவை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், துளசி மாடம் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நிறைய வந்து மண் தொட்டிகள், மண்பானை தொட்டிகள் இருந்துச்சு, கலையங்கள் இருந்துச்சு. இது எல்லாமே பூச்செடி வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருந்தது. ரேட்டும் ஓரளவு கன்சிடரபிளாக தான் இருந்தது. நிறைய இந்த பாருங்கள் பொம்மைகள்லாம் இருந்துச்சு, மண்ணால் செய்யப்பட்ட அந்த பொம்மைகள், குதிரை, யானை அதெல்லாம் இருந்துச்சு. பார்ட் வந்து பிளாஸ்டிக்லையும் இருந்துச்சு, மண் தொட்டியும் இருந்துச்சு, பிளாஸ்டிக் தொட்டியும் இருந்தது. இந்த மாதிரி ஹேங்கிங் பாட்டு பாருங்கள், மேலே தொங்கிட்டு இருக்கு பாருங்கள். அது எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஒரு தடவை போய் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் வந்து நம்ம தோட்டம் வைக்கணும் அல்லது மாடி தோட்டம் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக இந்த இடத்த ஒரு தடவை விசிட் பண்ணிங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற எல்லாமே அங்கே இருக்குது. இது பாருங்கள், இது மணி பிளான்ட் போடுறதுக்குரிய ஒரு அந்த கொடி மாதிரி அது படரும் இல்லையா, அதுக்காக சப்போர்ட்டு கொடுக்குறதுன்னு சொன்னாங்க. இந்த இதை அந்த சின்ன சின்ன பாட்டில் எல்லாம் மணி பிளான்ட் வச்சுருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அது மாதிரி வால்லே வைப்போம் இல்லையா, வால்லே வைக்கக்கூடிய அந்த மாதிரியான பிளான்ட் இருந்துச்சு. மீன் தொட்டியில் போடக்கூடிய கற்கள், இது வந்து மீன் வளர்க்குறவங்க இந்த கல்லை போடுவாங்க. மண்ணிலேயே தோசைக்கல் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மண்ணிலேயே வந்து தோசைக்கல், அது நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நல்ல 100 ருபீஸ் எவ்வளோ தான் சொன்னாங்க. நல்ல ரேட்டு தான், ரீசனபிள் ரேட் தான்.
கண்டிப்பாக பார்க்கலாம். இது வந்து அடுக்கு பானையாக, இது வந்து குபேர பானைன்னு சொல்லுவாங்களாம். பூஜை ரூமில் வைக்கிறதான் அவங்க சொன்னாங்க. இதே மாதிரி நிறைய குரோட்டன்ஸ் வந்து நிறையவே வச்சுருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக ஒரு தடவை நீங்கள் போய் விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.